மாவட்ட தலைவர்கள் வழி வழிநடத்தி அதன் ஆயத்தமாக மாநில நிர்வாகிகள் ஒத்துழைப்போடு மாநில தலைவருடைய ஆணைக்கு இணங்க நம்ம செயல்படுவோம் என்பதைத்தான் ராமபெருமானுடைய அயோத்தியில் எடுத்து காட்டப்பட்ட அருமையான ஒரு பதவியேற்பு விழா. இதுதான் மடிசூடம் மணிமகுடம் சூடுகிற விழா. இப்படி சொன்னா தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். பதவியேற்பு விழா என்பது மட்டும் வந்தாங்க, கைத்தட்டினாங்க, பாராட்டினாங்க. சேவை எப்படி என்று சொன்னால் இவ்வளவு சேவையை கடந்து வரக்கூடிய ஒருவருக்கு யாராலையும் தடுக்க முடியாது. எப்படின்னா கடைக்கோடி மக்களையும் அழகு பார்க்கக்கூடிய ஒரு அழகு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராமன் இருக்கிறது என்று சொன்னால் அவர் அழகாக சொல்வார், ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்ன என்று சொன்னால் முக்தி கிடைப்பது போல் ராமனை நினைக்கக்கூடிய எந்த தேசபக்தனும் கடைக்கோடியில் இருப்பவரும் அரியணை ஏற முடியும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி. அப்படிப்பட்ட தேசபக்தர்களை அடையாளம் காட்டுகிற தேசபக்தர்களுக்கும் தன்னை எந்த எதிர்பார்ப்புமின்றி சேவை செய்யக்கூடிய அனைத்து தேசபக்தர்களுக்கும் நாங்கள் என்றைக்கும் உங்களுடைய நீங்கள் அனைவரும் ராமனாக பார்க்கிறேன். உங்கள் அனைவரும்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
கதாநாயகர், புதிதாக மண்டல தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற அன்பு தம்பி கதிரேசன் அவர்களே, மதுரை மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற அருமை தம்பி சிவலிங்கம் அவர்களே, அன்பு சகோதரி வெற்றி செல்வி அவர்களே, வெற்றி செல்விக்கு மைக்கில் பேச வரும்னு இன்னைக்கு தான் நான் பார்த்திருக்கேன். ராக்கப்பன் அவர்களே, பெரியவர் ஐயா பரமசிவம் அவர்களே, சரவணன் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற பல பெரிய மூத்த நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும், முன்னாலே அமர்ந்திருக்கிற சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம். அன்பு சகோதரர் அக்னி அவர்களே, அதுதான் எழுதி கொடுக்கணும், வந்து வந்து காதுல சொல்லக்கூடாது. அண்ணா இவர் பேரை சொல்லுங்க, இவர் பேரை சொல்லுங்க. மாவட்ட தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார் மிஸ்டர் சிவலிங்கம் பொறுப்பேற்றிருக்கிறார். அப்படி இல்லை, சிவலிங்கம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார் அப்படி இல்லை. ஒரு இருபது ஆண்டு காலத்திற்கும் மேலாக சமூக வாழ்வை தன் தவமாக ஏற்று செய்த ஒரு இளைஞர் மாவட்ட தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார்.
இதை மட்டும் ஆ இதை மட்டும்
தன் அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ தம்பியோ உறவினர்களோ யாருக்கும் அரசியலுக்குமே சம்பந்தம் இல்லாத ஒரு குடும்பத்திலிருந்து பிறந்தவர் மாவட்ட தலைவராக வந்திருக்கிறார்.
ஆப்பா.
அவர்கள் அரசியல் குடும்பம் இல்லை. அவங்க நம்ம மதுரையில் ஒரு அமைச்சர் சொல்றாருல, பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன், எங்க அப்பா யார் தெரியுமா, எங்க தாத்தா யார் தெரியுமா, அப்படி சிவலிங்கத்தால பேச முடியாது, அரசியல் பின்னணியோட பேச முடியாது. அவங்க அப்பாவோட இவங்க அப்பா இன்னும் சிறந்தவர் தான், அது வேற விஷயம். ஆனால் அரசியல் பின்னணி இல்லை. பிறப்பின் அடிப்படையில் இல்லாமல் உழைப்பின் அடிப்படையில் ஒருவரை தலைவராக பிஜேபி தேர்ந்தெடுத்திருக்கிறது.
இதானே இந்த மாவட்டத்துல மிக பெரும்பான்மையாக வாழுகிற சமுதாயத்தை சார்ந்தவர், தேசத்தையும் தெய்வத்தையும் தெய்வமாக கொண்டாடுகிற ஒரு பாரம்பரியத்தில் வந்த ஐயா பசும்பொன் தேவர், அவரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிற சமூகத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக சிவலிங்கம் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். இதெல்லாம் பெரிய சாதனை. இங்கே கட்சி முக்கியம், அனுபவம் முக்கியம், சித்தாந்தத்துல பிடிப்பு முக்கியம், வயது முக்கியம், தனிப்பட்ட ஒழுக்கம் முக்கியம், ஒரு சமூக பின்னணி முக்கியம், உழைப்பு முக்கியம், எல்லோரையும் அரவணைத்து செல்கிற தலைமை பண்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். செஸ் விளையாடுறப்போ நீங்க டீமா விளையாட வேண்டிய அவசியம் இல்லை. நான் மாத்திரம் செஸ் விளையாடுவேன், எனக்கு எதிர்த்து ஒருத்தர் செஸ் விளையாடுவார், அவ்வளவுதான். நான் ஒரு கேரம் போர்டு விளையாடுறேன்னா எனக்கு தலைமை பண்பு அவசியம் இல்லை, விளையாட்டுல திறமை இருந்தா போதும். நான் கேரம் போர்டு விளையாடுவேன், எனக்கு எதிராக ஒருத்தர் கேரம் விளையாடுவார், அவ்வளவுதான். கூட இருக்கிறவங்களை பத்தி நான் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நான் கபடி விளையாடுறேன்னு வச்சுக்கோங்க, குழுவாக விளையாடுறேன். நான் ஹாக்கி விளையாடுறேன், நான் கால்பந்து விளையாடுறேன், ஃபுட்பால் விளையாடுறேன், நான் குழுவா விளையாடுறேன். நான் மாத்திரம் விளையாடுறேன்னு நினைச்சிட்டு விளையாடக்கூடாது. கபடியில எப்படி ரைடர் முக்கியமோ கேட்ச் பிடிக்கிறவர் முக்கியம். ஒருத்தர் கேட்ச் பிடிச்சா கூட பத்து பேர் சேர்ந்து அந்த அந்த ஏழு பேர் சேர்ந்து மேல விழுந்து அமுக்குனாதான் அவனை கேட்ச் பிடிக்க முடியும். அப்படி குழுவாக தன்னை தலைமை பண்புக்கு ஆளாக்கி கொண்டு வழிநடத்துகிற தலைவர்களும் வேணும். தம்பி, தன் தலைமை ஏற்கிற தன்மை வேணும். இது எல்லாம் பார்த்துதான் ஒருத்தர் முடிவு செய்ய முடியும். ஒருத்தர் பணக்காரன்றதுனாலே தலைவராக முடியாது, அவர் இளைஞர்ங்கிறதுனாலே தலைவராக முடியாது, அவர் இந்த சமூகம் சார்ந்தவர்ன்றதுனாலே அவரை தலைவராக்கி விட முடியாது, அவர் பெண் என்பதனாலே தலைவராகி விட முடியாது. இப்படி எல்லா வகையான பண்புகளையும் பார்த்து பார்த்து தான் பிஜேபியில தேர்ந்தெடுக்கிறோம். அது அவனியாபுரம் மண்டல் ஒருபடி மேலாக சென்றிருக்கிறது. இன்றைக்கு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த இளைஞரும் மண்டல தலைவராக வர முடியும் என்பதை நிரூபிக்கிறது. தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பட்டியலை விட்டு வெளியேற வர நினைக்கிற சமூகமாக இருக்கிறது. அந்த உணர்வுகளை நாம் அங்கீகரிக்கிறோம், மதிக்கிறோம். இப்ப நான் சொல்ல வந்த வார்த்தை பொது பொது புரிதல்ல இருக்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துறேன்.
இந்த ஃபேனை மட்டும் அமர்த்த முடியுமா? ஆ.
அந்த சமூகம் பட்டியலை சமூகமாக இருந்து வெளியேற வருவதை முழுவதுமாக மதித்து ஏற்றுக்கொண்டு அதற்கும் பணியாற்றுபவன் என்ற முறையில் நான் இதை சொல்லிக் கொள்கிறேன்.
அப்படி கொண்டாடுறோம். இந்த சமூக புரட்சி திமுக அண்ணா திமுக நடக்க முடியாது. ஒரு ஒன்றிய செயலாளரா திமுக இப்படி யோசிச்சே பார்க்க முடியாது. அண்ணா திமுக வாய்ப்பு இல்லை. ஒரு பெண் ஒன்றிய செயலாளரா திமுக எங்க இருக்காங்களான்னு சொல்லுங்க. அண்ணா திமுக ஒரு பெண்மணி ஒன்றிய செயலாளரா இருக்காங்களா? தமிழ்நாட்டில் இருக்கிற இத்தனை மாவட்ட செயலாளர்கள் திமுக அண்ணா திமுக ஒரு இடத்துலயாவது ஒரு பெண்மணி மாவட்ட செயலாளர் இருக்காங்களா? இல்ல. பிஜேபியில நான்கு மாவட்ட தலைவர்கள் பெண்கள் வந்திருக்கிறாங்க. திருவண்ணாமலையில, தென்சென்னையில, அரியலூர்ல நான்கு பெண்கள் மாவட்ட தலைவர் வந்திருக்காங்க. எல்லா மாவட்டங்களையும் நானும் தலைவராவேன் அப்படின்னு விருப்பப்பட்ட பெண்கள் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஆறு மாவட்டத்தில் இருக்காங்க. வெற்றி செல்விக்கு எதிர்காலத்துல வாய்ப்பு இருக்கு. உடனே இல்லைன்னா கூட எதிர்காலத்துல வாய்ப்பு இருக்கு. அப்படி எல்லாருக்கும் நமக்கு இந்த கட்சியில வாய்ப்பு இருக்குன்ற எண்ணத்தை உருவாக்குற எந்த கட்சி? பிஜேபி தான். பிஜேபி. அந்த அடிப்படையில தான் கதிரேசன் அவர்கள் மண்டல தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இது வரைக்கும் நான் பல பதவியேற்பு நிகழ்ச்சிகளுக்கு போயிருக்கேன். மாநில தலைவர், மாவட்ட தலைவர், அப்படி தமிழ்நாடு முழுக்க பல மாவட்டங்களுக்கு போயிருக்கேன். இது வரைக்கும் முதல் முறையா ஒரு மண்டல தலைவர் பதவியேற்பு இன்னைக்கு தான் நான் வந்திருக்கேன். அது கதிரேசனுடைய அன்புக்காக அவர் வந்து என்னை பார்த்து, நீங்க கவனியாபுரத்துக்கு மாத்திரம் வந்தீங்களே, இந்த மாவட்டத்துல பதினெட்டு மண்டலுக்கு வரணும்னு வற்புறுத்தக்கூடாது, ஏன்னா அதற்கான நேரம் இல்லை. இப்ப கூட நான் முதல்ல பேசி விட்டு செல்வதற்கு காரணம் அடுத்தடுத்த நிகழ்ச்சி இருக்கிறது. பொய்யக்கரப்பட்ட ஒரு நிகழ்ச்சி, புத்தானத்துல ஒரு நிகழ்ச்சி, மணப்பாறையில ஒரு நிகழ்ச்சி, எல்லாம் இன்னைக்கு போயிட்டு வந்து நான் ராத்திரி வீட்டுக்கு வர்றதுக்கு பன்னெண்டு ஒரு மணி ஆயிரும். அதனால அடுத்தடுத்த நிகழ்ச்சி இருக்கிறதுனால தான் நான் சீக்கிரம் பேசிட்டு கிளம்புறேன். ஒரு மண்டல்ல காலை நேரத்துல இவ்வளவு பேர் வந்து சிறப்பா எல்லாரையும் வாழ்த்தி இன்னைக்கு ஒரு ஊர்வலமாக அழைத்து வந்து ஒரு மண்டல தலைவர் பதவியேற்பு விழாவையே ஏதோ அவனியாபுரத்தின் வெற்றி விழாவாக மிக சிறப்பாக நாம நடத்தியிருக்கோம். நமக்கு சில அரசியல் கடமைகள் இருக்கு, அதை கதிரேசன் செய்யணும். இந்த தலைவரா பொறுப்பேற்கிறது, தலையில பரிவட்டம் கட்டுறது, எல்லாரும் மாலை போடுறது, போஸ்டர்ல நம்ம படத்தை போடுறது, இதெல்லாம் புது மாப்பிள்ளைக்கான கல்யாண விருந்து மாதிரி தான். கல்யாணம் பண்ண உடனே புது மாப்பிள்ளைக்கு விருந்து எப்படி இருக்கும்? தடபடலா இருக்குமா? மாமியார் மாமியார் வீட்டுல விருந்து, சொந்தக்காரங்க வீட்டுல விருந்து, மாப்பிள்ளை சாப்பிட்டாரா, மாப்பிள்ளை எந்திரிச்சாரா, மாப்பிள்ளை கொஞ்ச நேரம் தூங்கட்டும், மாப்பிள்ளைக்கு இந்த இதை கொடுங்க அதை கொடுங்க, என்னென்னமோ நடக்கும். ஒரு ஒரு மாசம் நடக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? ராகவே தலையாட்டுறார்.
எனக்கு அப்படிதான் நடந்துச்சு. கல்யாணம் பண்ண புதுசுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல கல்யாணம் பண்ணேன். தடபுடா நடந்துச்சு, நூத்தி இருபது பேர்லாம் தடபுடா நடந்துச்சு. அப்புறம் நாங்க தனி குடித்தனம் போனோம், பழனிக்கு போய் குடியேறணும். அங்கதான் எனக்கு வேலை, அரசு வேலைங்கிறனால அங்கே போனோம். குடியேறினதுக்கு அப்புறம் தான் என் மனைவி, அப்போ கேஸ் ஸ்டவ் எல்லாம் இல்லை, என் மனைவி என்ன பண்ணா ஒரு பெரிய இருபது லிட்டர் can plastic can கொண்டு வந்து, என்ன செய்வது தெரியாது, பழனியில மண்ணெண்ணெய் கிடைக்கல, நீங்க எங்கேயாவது வரும்போது மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வந்துருங்கன்னு ஒரு கேனை கொடுத்தா. அரிசி நம்ம ஊர்ல சாப்பிட்ற அரிசி மாதிரி இந்த ஊர்ல கிடைக்கல, என்ன செய்வீங்களோ எங்கேயாவது பார்த்து நல்ல ஏதோ ஒரு பிராண்ட் நேம் சொன்னா அந்த அரிசியை வாங்கிட்டு வாங்க. நம்ம பூரா கல்லுப்பட்டியில திருமங்கலத்துல முருங்கைக்காய் சாப்பிட்டு பழகிட்டோம், கத்திரிக்காய் எல்லாம். இந்த ஊர் கத்திரிக்காய் ஹைபிரிடா இருக்கு, நீங்க அந்த நாட்டு கத்திரிக்காய் எங்க கிடைக்கும்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க, இந்த குழம்பு வைக்க நல்லா இல்லை அப்படின்னு நினைச்சு என் வீட்டுக்காரமா சொல்லிடுச்சு. ஒரு மாசமா வாயே திறக்கல, விருந்தா இருந்துச்சு. ஒரு மாசம் கழிச்சு நான் பட்ட பாடு இருக்குல்ல, அப்ப மண்ணெண்ணெய் தட்டுப்பாடு காலம். என் நண்பர் ஒருத்தர் எங்க ரேஷன் கடையில வேலை செஞ்சார். அவர்கிட்ட சொல்லி வச்சு அவர் ரேஷன் காரருக்கெல்லாம் கொடுத்தது போக ஏதோ மிச்சம் இருக்கிறத வாங்கன்னு சொல்லி கொடுத்து அந்த மண்ணெண்ணெய் கேனை இருபது லிட்டர் நான் தூக்கிட்டு வந்தா எந்த டவுன் பஸ்லையும் மண்ணெண்ணெய் ஏற்ற மாட்டான். ஏன்னா இது எரிபொருள் இல்லையா, என்னன்னு கேட்பார் கண்டக்டர், மண்ணெண்ணெய் நோ நோன்ட்டு போயிடுவார். அப்போ ஒரு பிரைவேட் பஸ் கண்டக்டரை ஃப்ரெண்டு பிடிச்சி அவரு எந்த எந்த ரூட்ல எப்போ வர்றாரோ அந்த டயத்துல நான் மண்ணெண்ணெய் வாங்கி போய் நின்று அவர் வந்து நண்பருங்கிறதுனால வந்து பஸ்ல ஏற்றிட்டு போவார். புரியுதா உங்களுக்கு? அவ்வளவு கஷ்டப்பட்டோம் கல்யாணம் ஆகி ஒரு மாசம்தான் ஹனிமூன் பீரியட். அது மாதிரி கதிரேசனுக்கு இன்னைக்கு தான் கல்யாணம், இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு தான் ஹனிமூன். எல்லாரும் பாராட்டுவாங்க, எல்லாரும் வீட்லயே தடப்படா மரியாதை இருக்கும். வீட்டுக்காரங்க வந்திருக்காங்களாம்மா? வீட்டுக்காரங்க வரல, நல்ல வேலை வரல. ஒரு மாசம் ஒரு பத்து நாள்ல சிவலிங்க ஆரம்பிச்சிருவாரு. உங்க மண்டல்ல இந்த கூட்டம் போடுங்க, உங்க மண்டல்ல பூத் கமிட்டி ஃபுல்லா போடுங்க, உங்க மண்டல்ல இந்த வேலையை பண்ணுங்க, நிர்வாகம் போடுங்க. இந்த மண்டல் நிர்வாகம் போடுறப்பதான் எல்லாரும் ஒரு ஒரு பொதுச் செயலாளர் ஆகணும், எல்லாருக்கும் பேரன்பாடு வேணும்னு ஆசை வரும். தீவிர உறுப்பினராக இருந்தா தான் மண்டல்ல பொறுப்பு. தெளிவா சொல்லிருங்க. குறைஞ்சபட்சம் பேரன்பாடிலையாவது தீவிர உறுப்பினர் இருந்தா தான் பொறுப்பு கிடைக்கும். ஒரு ஐம்பது பேரை கூட உறுப்பினராக சேர்க்க முடியாத ஆளை நம்ம மண்டல பொதுச் செயலாளர் ஆக்க முடியாது. அதனால தீவிர உறுப்பினர்களுக்கு ஒரு பெரிய டிமாண்ட் இருக்கு. அந்த நிலைமை அவர் வரும்போதுதான், ஓ இது மலர் கிரீடம் இல்லை, அன்னைக்கு கோயில மலர் கிரீடம் வச்சாங்க, இது முழு கிரீடமா இருக்கே அப்படின்றது.
கொஞ்ச நாள் சிவலிங்கத்துக்கும் தெரியும், கதிரேசனுக்கும் தெரிய ஆரம்பிச்சு. ரெண்டு பேருக்குமே தெரியாது. இது மலர் கிரீடம் இல்லை, முள் கிரீடம். அதனால பிஜேபியில பதவின்றது அலங்காரம் இல்லை, இது ஒரு சுமை, இது ஒரு கடமை உணர்ச்சி, இது வந்து ரிசல்ட் காமிக்க வேண்டிய ஒரு வேலை. அதனால இது ஒரு வேலையை நினைச்சு நீங்க அணுகணும். அந்த அணுகுமுறையோட பொறுப்பை ஏற்றுக்கொள்ளணும். இதை வேலையா எடுத்துக்கிறேன், இதை ஒரு சுமையா நான் சுமக்கிறேன், இதுல நான் ரிசல்ட் காமிப்பேன். இந்த அவனியாபுரத்தில் இருக்கக்கூடிய மாநகராட்சி வார்டு எத்தனை வார்டு? அஞ்சு வார்டுலையும் பிஜேபி கவுன்சிலரை வெற்றி பெற்க வைக்கிறது தான் கதிரேசனுடைய வேலையா இருக்கு. எத்தனை பூத்து தம்பி? அறுபத்தாறு பூத்துலையும் பிஜேபி ஃபர்ஸ்ட் பிளேஸ். இந்த ரெண்டை தாண்டி வேற எதுவுமே அவருக்கு வேலை இல்லை. அவருக்கு ரெண்டே வேலை தான். சிவலிங்கம் தான் அவருக்கு நிறைய வேலை கொடுப்பாரு, ஒவ்வொரு நாளும் போன் பண்ணி. நான் கொடுக்குற வேலை ரெண்டு தான். அறுபத்தாறு பூத்துலையும் பிஜேபி ஃபர்ஸ்ட், அஞ்சு மாநகராட்சி வார்டுகளிலும் பிஜேபி கவுன்சிலர். இப்படி உருவாகிட்டா அவர் என்னைக்கு உருவாகிறாரோ அன்னைக்கு வேலையை ரிசைன் பண்ணிட்டு என் வாழ்க்கையில நான் சாதிக்க வேண்டியதை சாதிச்சுட்டேன், இந்த மிச்சத்தை நீங்க பார்த்துங்கன்னு துண்டை தூக்கி போட்டு அவர் போய்கிட்டே இருக்கலாம். அது வரைக்கும் அவருக்கு அந்த பொறுப்பு இருக்கு. சாதிச்சு காமிக்கணும். ஆ சாதிக்கணும். இதை தாண்டி வேற சிந்தனையே இருக்கக்கூடாது. அதிர்ஷ்டவசமா இந்த அவனியாபுரம் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியில வருது. இன்னைக்கு திருப்பரங்குன்றம் உங்களுக்கு மாத்திரம் சொந்தமான ஒரு முருகன் ஸ்தலம் இல்லை, உலகத்துக்கே சொந்தமான கோவிலாக மாறிவிட்டது. எங்கெங்கெல்லாம் போன் பண்றான், அமெரிக்கால இருந்து, கனடால இருந்து, ஆஸ்திரேலியால இருந்து நைட்ல எல்லாம் போன் பண்றாங்க. என்ன நடக்குது திருப்பரங்குன்றத்துல, என்ன விஷயம்? எல்லாம் முருக பக்தர்கள் உலகமெல்லாம் இருக்கான். நாங்க ஏதாவது வரணுமா? கார்த்திகை தீபம் ஏத்தணும்னு சொல்றீங்களே, நாங்க ஏதாவது வரணுமா? நான் சொன்னேன், வெளிநாட்டுல இருந்து நீங்க வராம, வெளி மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் நீங்கள் வராம, எங்க திருப்பரங்குன்ற சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயே மக்கள் இயக்கம் நடத்தி அந்த தீபத்தை எங்களால் ஏற்ற முடியும்னு சொன்னோம். யாரும் வராங்க, எங்க கோயில் நாங்க ஏத்துவோம், நீங்களாம் அதுக்கு உதவி ஆசீர்வாதம் பண்ணுங்க, முருகனுடைய ஆசையை வாங்கிக்கங்க, அவ்வளவுதான். முடியுமா முடியாதா? இது நாம ஏத்தணும்னு சொல்லல, ஹெச்ஆர்என்சி ஏத்துங்கன்னு தான் சொல்றோம். ஹெச்ஆர்என்சி ஆபீசர் மலைக்கு மேல போங்க, தீபத்தூண்ல கார்த்திகை தீபம் ஏத்திட்டு வாங்க, நாங்க கீழே இருந்து முருகா முருகான்னு கும்பிடுறோம்னு தான் சொல்றோம். நாங்க ஏத்து, நாங்க மேல போய் ஏத்துவோம், சிவலிங்க மலையில போய் ஏத்துவான்னு சொல்லல, நீங்களே போய் ஏத்துங்க. ஆனா இந்த ஆண்டு நீங்கள் தீபம் ஏற்றாமல் ஹெச்ஆர்என்சி இருக்க முடியாது என்ற நிலையை உருவாக்க வேண்டியது இந்த தொகுதி மக்களுடைய பொறுப்பு. இந்த மேடையில் உள்ள எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்கு.
அந்த ஒரு எழுச்சியை நான் மக்கள்கிட்ட உருவாக்கணும். நம்ம கோயில்ல நம்ம மலையில தீப கார்த்திகை தீபம், கார்த்திகேயன் மலையில கார்த்திகை தீபம் ஏற்ற முடியலன்னா பிறகு என்னத்துக்கு நம்ம இவ்வளவு பெருசா பேசிட்டு இருக்கிறோம் அரசியல்லாம்? அதை இந்த தடவை திமுக அரசு செய்யும். அவங்ககிட்ட நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? இந்த வருஷம் தான் உனக்கு கடைசி சான்ஸ் திமுக அரசாங்கம். திமுக அரசாங்கம் இந்த தடவை நீங்க அந்த தீபத்தை ஏற்றவில்லை என்றால் அடுத்த தீபம் ஏற்றுவதற்கு உங்கள் ஆட்சி இருக்காது. பிஜேபி ஆட்சி அடுத்த வருஷம் ஏறும். அடுத்த வருஷம் உங்க கவர்மெண்ட்ல இல்ல, இருபத்தாறு நம்ம கவர்மெண்ட் நாம ஏத்த போறோம். இந்த மக்கள் எழுச்சியை உருவாக்க வேண்டியதும் இந்த மண்டலில் இருக்கிறவங்க எல்லாருடைய பொறுப்பு. இங்க இருக்கிற எல்லாருக்கும் கட்சியில பொறுப்பு இருக்கு, எல்லாருக்கும் கட்சியில வேலையும் இருக்கு. ஒரு அறிவுரையை மாத்திரம் சொல்லி முடிச்சிடறேன். கதிரேசனை பார்த்து நீங்க கட்சியில வர்றவங்க எல்லாம் மண்டல தலைவர் அவர்களே எனக்கு என்ன வேலைன்னு கேட்டு பழகுங்க. தலைவர் எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க தலைவர் அப்படி கேளுங்க. தலைவர் எனக்கு ஏதாவது பொறுப்பு கொடுங்கன்னு கேட்காதீங்க. எல்லாருக்கும் வேலை இருக்கு. அவர் யோசிப்பார் யார் யாருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சு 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 பண்ணுவாரு. நம்ம கட்சியில மாத்திரம்தான் கட்சியில எல்லாருக்கும் பொறுப்பு கொடுக்கிற ஒரு முறை பிஜேபியில தான் இருக்கு. எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் வேலை உண்டு, எல்லாருக்கும் பொறுப்பு உண்டு. யாரையும் ஒதுக்குகிற இடத்துல நம்ம இல்லை, யாரையும் ஒதுக்க கூடாது. வேலை செய்யாம நின்றுட்டவங்களை கூட ஒதுக்குற அதிகாரம் பிஜேபியில யாருக்கும் இல்லை. அவங்கள திருப்பி பேசி அவங்கள அரவணைச்சு உள்ள கொண்டு வர்ற சிஸ்டத்துல தான் நம்ம இயங்கணுமே தவிர யாரும் வேண்டாம் வேண்டான்ற அணுகுமுறை நமக்கு இல்லை. வேணும் வேணுங்கிற அணுகுமுறை தான் நமக்கு இருக்கு. வேணும் தானே செய்யறாரு, உன்னை வேண்டாம்னு நினைச்சு செய்யல, உன்னை வேணும்னு நினைச்சுதானே செய்யறாரு. அப்ப அவர் வேணும்னு நினைக்கிறாரு, உன்னை பக்கத்துல போய்க்கோ. அது மாதிரி ஒரு அணுகுமுறையோடு நாம போகணும். இந்த அவனியாபுரம் மண்டல் எல்லா வகையிலையும் வெற்றி பெறும். சமூக நீதியில, தேர்தல் வெற்றியில, மக்கள் இயக்கத்தை கட்டுவதில், ஒரு தேசிய உணர்ச்சி உருவாக்குவதில், எல்லா சமூகங்களுக்கிடையே நல்லிணக்கத்தை உருவாக்குறதுல, இப்படி எல்லாத்துலயும் முன்மாதிரியாக இருந்து ஒரு சின்ன இந்து ராஷ்டிரமே இந்த அவனியாபுரத்துல இயங்குது அப்படின்னு நாம உலகத்திற்கு காண்பிக்கணும். அதுதான் பிஜேபியோட கொள்கை. அதை நீங்கள் செய்வீர்கள். கதிரேசன் தலைமையேற்று அதை செய்வார். சிவலிங்கம் அதை வழிநடத்தி செல்வார். பெரியவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க என்ற நம்பிக்கையோடு நான் இங்கிருந்து விடைபெற்று செல்கிறேன். நிகழ்ச்சி தொடர்ந்து நடக்கும். நீங்க எல்லாம் இருந்து முழுக்க நிகழ்ச்சி முடிச்சுட்டு கிளம்புங்க. கதிரேசன் அவர்களை மீண்டும் வாழ்த்தி நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
எல்லாரும் அப்படியே உட்கார்ந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அண்ணன் கிளம்பிட்டு யாரும் வெளியே போக கூடாது.
எல்லாம் கவனிப்போம். நம்மளோட ஏடிஎம்கே கட்சியில இருந்து கொஞ்சம் பேர் அண்ணன் தலைமையில இணையறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க மேடைக்கு வரணும்னு கேட்டுக்கிறேன். யாரு யாரு?
யாரு யாரு?
இந்த, இந்த, இந்த.